ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக அரசியல் செயற்பாட்டாளர், திரைப்பட இயக்குனர், நடிகர் அமீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜயினுடைய அரசியல் இப்போ பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கு. அவர் சட்டமன்றத்துக்கு வந்தார்னா பெரிய அளவில் இருக்கும், நிறைய விஜய் ரசிகர்கள் இது பண்ணுறாங்க. என்ன நீங்கள் நடிகருங்கிற அடிப்படையிலும் ஒரு அரசியல் உணர்வாளர் அடிப்படையிலும் விஜயை பற்றி உங்களுக்கு தெரியும். விஜயும் சீமானும் சேருவாங்கன்னு நிறைய இப்போ செய்திகள்லாம் நிறையா வருது. நீங்கள் இதை பற்றி என்ன பார்க்குறீங்க?
இல்லை இல்லை சேருவாங்கன்னு வர்றது செய்தி தான், அது சும்மா காசிப் தான்.
ம்
அவ்வளவு எளிதில் ரெண்டு பேரும் சேர மாட்டாங்க, அது என்னுடைய அனுமானம்.
ம்
ஏன்னா எனக்கு வந்து விஜய் அவர்களுடைய நடவடிக்கைகளையும் தெரியும், அண்ணன் சீமான் அவருடைய சிந்தனைகளையும் இது தெரியும். சீமான் அவர்கள் இனிமே ஒரு தலைமைக்கு கீழே கட்டுப்பட்டு வேலை செய்வாருன்னு நான் நம்பலை
ம்
நான் நம்பலை அவருக்கு அந்த இது கிடையாது. அப்புறம் அவரை நீங்கள் வந்து கட்டுப்படுத்திலாம் வச்சுருக்க முடியாது. மேடை ஏறுவது வரைக்கும் தான் கட்சிக்காரர்களோடு சிரித்து பேசிகிட்டு இருப்பார். ஒரு முறை மேடை ஏறிட்டார், மைக்கு முன்னாடி வந்துட்டாருனாக்கும் அவருடைய உள்ளத்தில் அவருடைய சிந்தனை என்ன சொல்லுதோ அதுதான் சொல்லுவார் அவர். அது ரொம்ப நான் பார்த்தவன்றதில் நான் உறுதியாக நம்புகிறேன். நான் மாற்று அரசியல் வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இது ரெண்டையும் விரும்புவாங்க. ஒரு மாற்றம் வேணும், திராவிட இயக்கங்கிட்ட இருந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
முதல்ல ஏன் மாற்றம் வேணுன்ற கேள்வி எனக்கு இருக்குது, அது வேறு பிரச்சனை.
ம்
அந்த அந்த கேள்விக்கு பெரிய விவாதம் அது. அப்போ மாற்றத்தை வேணும், ஏன்னா இங்கே மாற்றத்தை எப்படி சொல்கிறாங்கன்னா, சமீபத்தில் கூட ஒரு கட்சியில் தன்னை இணைச்சிக்கிட்ட ஒரு கட்சியை சேர்ந்தவங்க, நடிகையாக இருக்கிறவங்க கூட மாற்றத்தை எல்லாரும் விரும்புகிறாங்கன்றாங்க. இல்லை, ம கேரளாவில் கூட போய் கேட்டிங்கனாக்கும் நடிகை கீர்த்தி சுரேஷோட தாயார் சொல்கிறாங்க மாற்றத்தை வேணும்னு.
ஆமாம் ஆமாம்.
ஏன் இந்த மாற்றம் ஒட்டுமொத்த தேசத்துக்கு வரணும்னு விரும்பவே மாட்டீங்களா?
ம்
அவங்கவுங்க மாநிலத்தில் தான் விரும்புவீங்களா? மாற்றம்னா எல்லா இடத்துக்கும் தானே வரணும்.
ம்
யாருமே அதை சொல்ல மாட்டேன்றீங்க. இங்கே தமிழகத்தில் கூக்குரல்ன்றவங்க மாற்றம் வேணும் மாற்றம் வேணுன்றவங்க ஏன் தேசத்துக்கு ஒரு மாற்றம் வரட்டுமே, பத்தாண்டுகள் ஆயிடுச்சுல ஒரு மாற்றத்தை விரும்புன்னு ஏன் உங்கள் வாயிலேருந்து வரல? அடுத்த பத்தாண்டுகளுக்கு வேற ஒருத்தர் வரட்டும், திரும்ப பத்தாண்டுகளுக்கு வேற ஒருத்தர் வரட்டும், அதை சொல்ல மாட்டேன்றீங்க. நாங்கள் மட்டும் சாகிற வரைக்கும் ஆள பிறந்தவர்கள்னு சொல்கிறீங்க. அது அந்த அப்போ இந்த மாற்றத்துக்குள்ளே நிறைய கேள்விகள் இருக்குது. மாற்றம்ன்றதை யார் சொல்கிறா?
ம்
சார் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் சார் அப்படின்னு சொல்கிறவன் யார்? பணக்காரனா ஏழையான்றது தான் இங்கே முக்கியம். எல்லாம் வச்சிருக்கவனா இல்லாதவனா?
ம் ம் கண்டிப்பா.
அந்த வார்த்தை யார்கிட்ட இருந்து வருது, யார் சொல்றாங்கன்ற தேவைப்படுது.
யாரிடம் யார் சொல்றாங்க? ம் இப்போ ஜாதி ஒழியணும்னு சொல்றவங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கிழிச்சு போகணும்னு சொல்றாங்களா, இல்ல ஏற்றத்தாழ்வு சரி சரின்னு சொல்றாங்களாங்கிறது இருக்குல்ல.
ஆ சரி சரி, ஆமாம். அப்பா அவங்கவுங்க இருக்கிற இடத்துல அவங்கவுங்க சந்தோஷமாக இருந்துக்கிறோம். யார் வம்பு தும்புக்கும் யாரும் போக வேணாம், நீ உங்ககிட்ட என்ன இருக்கோ நீ வச்சுக்க, என்கிட்ட இருக்க வச்சுக்கன்னு சொல்கிறான்னா இதை சொல்கிறவன் யார்? பொருளாதாரத்தில் மேம்பட்டவனா, அடுத்த வேளை உணவுக்கே வழி இல்லாதவனா? அப்போ பொருளாதாரத்தில் மேம்பட்டவன் சொல்கிறான்னா கீழே இருக்கவன் மேலே வரக்கூடாதுன்றக்காக சொல்கிறான். அதில் என்ன நல்ல நோக்கம் இருக்குது? அவங்கவுங்க அவங்க இடத்துல இருந்துங்க, குலத்தொழிலே செய்யுங்கன்னு சொல்லும்போது யார் சொல்கிறான் அந்த வார்த்தை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அது போல தான் மாற்றத்தையும் கொண்டு வரணுன்றவங்க யார் சொல்கிறான்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குறேன் இருக்காரு. அவருக்கு இப்போ சமீபத்தில் அவர் ப்ளஸ்ஸு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் பீக்கில் இருக்கும்போது கட்சி தொடங்குறாரு
ம். ஒரு ஐம்பது வயதுக்குள்ளே தான் இருக்கு அவருக்கு வயது.
இருக்கார், பீக்கில் இருக்கார், வியாபாரத்தில் பீக்கில் இருக்கார்.
ம்.
வயதை வய வயதை தாண்டி வியாபாரம் தான் அவருடைய.
நம்பர் ஒன்னா இருக்கார்.
அவர் நடித்த பழைய படங்களே மீண்டும் மீண்டும் வெற்றி அடைகிற அளவுக்கு இருக்குன்னா அப்போ எவ்வளோ பெரிய செல்வாக்கு பெற்றிருக்காருன்னு பார்க்கணும். நம்ம கூடுதலாகவே இது வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு கிடைக்காததுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் ஏற்கனவே நிகழ்ந்தது தான். இது கொஞ்சம் கூடுதலாக பொருளாதார ரீதியாக ஒரு ரீ ரிலீஸ் படம் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் ஹண்ட்ரட் க்ரோர் பண்ணுறது
ஆமாம், அது அது என்னன்னு எனக்கு புரியலையே. அந்த படம்
அது ஒரு பெரிய மேஜிக் தான்.
பெரிய மேஜிக் தான்.
அப்போ அந்த அந்த நிகழ்வை நடத்தக்கூடிய இடத்துல இருக்கவர் அதை விட்டுட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லும்போது அதை நம்ம வந்து பலமாக பார்க்குறோம்.
ம்.
ஆனால் அவர் எடுத்து வைக்க போகிற அரசியல், அவர் பேசக்கூடிய கருத்துக்கள், அவர் மக்களை எப்படி சந்திக்க போகிறாரு, என்ன சொல்லி சந்திக்க போகிறாரு, உதயநிதி போல ஒற்றை செங்கலை கையில் தூக்கி அரசியலை துவங்க போகிறாரா தெரியாது இல்லையா? அந்த ஒற்றை செங்கல்ல தானே அவர் ரொம்ப டேக்கா பண்ணார்.
ம் ம் ம்.
அதுபோல் எந்த அரசியலை பேசி மேலே வரப்போகிறாரு? மீண்டும் மீண்டும் தமிழகத்துக்குள்ளே மட்டுமே வந்து மாற்றத்தை வேணும்னு நினைக்கிறாங்களா, தேசிய அளவில் மாற்றத்தை வேணும்னு நினைக்கிறாங்களா? ஐயா ரஜினிகாந்த் சொன்னது போல் சிஸ்டம் சரியில்லைன்னா இங்கே உள்ள சிஸ்டமா அங்கே உள்ள சிஸ்டமா, எந்த சிஸ்டத்தை சொல்கிறீங்க? சிஸ்டத்தில் நம்மெல்லாம் இருக்கமா இல்லையா? சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லி நம்ம கரவேட்டி கட்டவனை மட்டும் சொல்லக்கூடாது இல்லையா? நான் ஒழுங்காக வரி கட்டலைனாலும் நானும் சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணுற ஆள் தானே.
ஆமாம்,
நான் சிக்னலில் நி நான் சிக்னலில் நிற்காமல் போனாலும் நானும் சிஸ்டத்தை சரி கொலாப்ஸ் பண்ண வந்தேனே.
அதிகாரிகள் இருக்கிறாங்க.
நான் குறைவான மார்க்கை எடுத்துட்டு இன்ஃப்ளூயன்ஸில் போய் ரெக்கமெண்டேஷனில் சீட்டு வாங்கினா நானும் சிஸ்டத்தை ஓட்ட ஓட்ட வந்தேனே. அப்போ சிஸ்டத்தை எந்த சிஸ்டத்தை யார் சரி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் விவாதிக்க வேண்டியது.
இந்த அரசியல் தெளிவெல்லாம் விஜய் அவர்களுக்கு இருக்கிறதா? ஒரு திராவிடம், ஆரியம், இந்துத்துவம் இது பற்றிய பார்வையில் எனக்கு தெரியல விஜயை பற்றி.
இல்லை இல்லை எனக்கு அவ்வளவுலாம் தெரியாது. அவருக்கு ஏதோ ஒரு பார்வை இருக்குது, ஏதோ ஒன்று செய்யணும்னு விரும்புகிறாரு.
ம் ம்
ஒருவேளை பேச அந்த அளவுக்கு பேசின பழக்கம் இல்லை நமக்கு.
ம் ம். ஏன்னா இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் எம்ஜிஆருக்கு பிறகு மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற நடிகர் த தமிழ்நாட்டில்.
இருக்காரு, வாக்குகளை பெறுவதற்கான நடிகராகவும் இருக்காரு.
ஆனால் ரஜினி இல்லை ரஜினி ஆனால் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு பின் வாங்கிட்டாரு.
பின்வாங்கிட்டார்.
கமலஹாசன் அவர்கள் தொடங்கியும் அவரால் பெரிய அளவில் இது பண்ண முடியல. மக்கள் நீதி மய்யம் அவர் அவரும் ரஜினிகாந்துக்கு அடுத்து இணையா செல்வாக்குள்ள நடிகராக இருந்தார்.
இல்லை, ரஜினிகாந்த் அவர்கள் பின்வாங்கின காலகட்டம் வேற.
ம்
ரெண்டாயிரத்தி பதினேழில் பின்வாங்குறாரு, கொரோனாவுக்கு பின்னாடி பதினெட்டு பத்தொம்போதில்.
ம்.
தொண்ணூற்றி ஆறில் வந்திருந்தால் களமாடி இருப்பார்.
ஆமாம், மூப்பனார் அந்த அந்த
அந்த நேரத்தில் வந்திருந்தால் களமாடி இருப்பார். ரஜினிகாந்த் அவர்களுடைய தொண்ணூற்றி ஆறு போல தான் விஜயுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
ம்
கமலஹாசன் அவர்கள் வந்து தொடக்க காலகட்டத்திலேருந்து அரசியல்லேருந்து தூர விலகி இருந்தவர்.
ம்.
பெரும்பான்மை மக்கள் செல்வாக்கை பெற்றவர் இல்லை, பெரும்பான்மை மக்களுடைய அபிமானத்தை பெற்றவர், நடிகர் தான் அவர்.
இல்லை, அவர் நடிகர் நடிகர் தான் அவர். சிவாஜி மாதிரி தான் அவர்.
அவர் பெரும்பான்மை மக்கள் அபிமானத்தை பெற்றவர், செல்வாக்கு பெற்றவர் இல்லை. நான் கமலஹாசன் ரசிகர் தான், இருந்தாலும் நிஜத்தை பேசணும்னா அதனால போகாது போகாது.
ம் ம். இல்லை, அவருடைய படமே பிஎன்சி சென்ற குறி வச்சிருக்காரு. அது ரஜினி தானே, அது தனிக்காட்டு ராஜா. அது இவர் வந்து நம்மவர் அன்பே சிவம்.
ஆமாம் ஆமாம், ரஜினிகாந்த் அவர்களை விட விஜயகாந்த் கூட சீசனில் போடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன ஆசை மச்சான்லாம் எப்படி ஓடிச்சுனே தெரியாம ஓடும்.
தவசிலாம் பிச்சுக்கிட்டு போகுது.
இல்லை, என்ன ஆசை மச்சான் ஒரு படம், சுந்தரராஜன் டைரக்ஷனு.
ஆமாமாமா,
அது கேட்டிங்கன்னா இரநூறு நாளா நூற்றி எழுபத்தஞ்சு நாளா தேவா பாட்டு பயங்கர ஹிட்டு.
ஆமாம்மா, தேவா பாட்டு.
கதை வந்து ரொம்ப சாதாரண கதையாக தான் இருக்கும்.
அதனால் அந்த வகையில் இன்றைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் இன்றைக்கு அரசியலுக்கு வந்திருந்தாலும் கமலஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வந்த பின்னு பெற்ற வாக்குகளை விட விஜய் அவர்கள் கூடுதலாக வாக்குகள் பெறுற இடத்துல தான் இருக்கார்.
ம் ம் ம்
பெண்களோ கல்லூரி மாணவிகளோ குடும்ப தலைவிகளோ வாக்களிக்கிற இடத்துல தான் இருக்காங்க.
ம்
அது எத்தனை சதவீதம் என்பது அவர் எடுத்து வைக்கிற அரசியலையும் அவர் மக்களோட களமாடுகிறத வச்சு தான் முடிவு பண்ண முடியும்.
இல்லை, அவருடைய கருத்தில் என்னன்னா, இப்போ எனக்கு என்னன்னா, இந்த மக்களவையில், அதாவது அவர் ச சட்டமன்றத்துக்கு வரட்டும், யாரோட வேணாலும் ஒரு போட்டி போடட்டும், ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் உரிமை உண்டு, நீங்களும் நாளைக்கு அரசியலுக்கு வரலாம் பண்ணலாம்.
அவர் பேசணும்ல.
நான் கேட்பது உங்களுடைய முதன்மை இலக்கு, பகை இலக்கு. இன்னைக்கு இந்தியாவில் மதவாதம் இருக்குது, மாநில சுயாட்சிக்கு ஆபத்து, நான் தமிழன்னு சொல்ல முடியாத சூழலை நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். மாநிலங்களே வேணான்னு ஓப்பனாக பேசுகிறாங்க. ஆளுநர் சொன்னாரே, மாநிலம் எதுக்கு, ஒரே பாரதம் அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
ஸோ இது ஏதோ சிறுபான்மை மக்களுக்கான ஆபத்து இல்லை, தமிழனுக்கு ஆபத்து, தெலுங்கனுக்கு ஆபத்து, நான் ஹிந்தி ஸ்பீக்கிங், இவ்வளோ அரசியல் இருக்குல்ல. இப்போ இந்த எலெக்ஷன்ல வந்து இது குறித்தெல்லாம் எந்த ஒரு இதுவும் அவர் சொல்லலையே. கட்சி தொடங்கிட்டார்ல அப்ப.
நியாயமான கேள்வி. ஆனால் என்கிட்ட கேட்கு
சரி,
கேள்வி இல்லை, நியாயம் இருக்கு.
அதான்
எனக்கு அந்த கட்சிக்கும் அவருக்கு நேரடி தொடர்பு இல்லை.
கண்டிப்பா பல்வேறு
ஒருவேளை அவரை சந்திக்கும் போது நான் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் சொன்னதையெல்லாம் நான்
விஜய்கிட்ட கேளுங்க, இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
கேட்குறேன்.
மாநில மாநில சுயாட்சி.
நிச்சயமா நான் கேட்பேன். நான் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கும் போது பேசினேன். நான் அண்ணன் கமலஹாசன் அவர்களை சந்திக்கும் போது இதெல்லாம் பேசியிருக்கேன். நான் பேசாமல் இருக்கவே மாட்டேன். நான் கேட்பேன். ரொம்ப அவர்கள் காயப்படாத அளவுக்கு நான் சுக்கா சில கேள்விகளை இதில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, என்னவா போகிறீங்க வர்றீங்கன்னு. ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி தொடங்குவேன்னு அறிவிச்சார் பாருங்க.
ம்
அறிவிக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வீட்டில் சந்தித்து பேசிட்டு தான் வந்தார்.
ம் ம் ம்
கமலஹாசன் அவர்களே கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி சந்தித்து பேசினேன் நான். நம்ம ஒன்றும் பெரிய அரசியல் ஆலோசகர்லாம் கிடையாது.
ம்
நம்ம பார்த்து அவர்களையெல்லாம் நம்ம பார்த்து வியந்த நடிகர்களாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு செயல் செய்யும் போது அவருடைய எண்ண ஓட்டத்தை தெரிந்து கொள்வதற்காக
ம் ம்
நம்ம என்ன பேசுகிறோன்னு ஒரு ஒரு இன்டர்வியூ போட்டால் தெரிஞ்சிடும். அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்றத பேசினா தானே தெரியும்.
அவங்க பேசினா தானே தெரியும். ஏன்னா வரப்போறேங்கிறாங்க, என்ன கருத்துன்னு தெரியணும். இருந்தாலும் பல்வேறு செய்திகள் நம்ம எப்படி நடிகர்களை அணுகிறது, நடிகர்கள் எப்படி இருக்கணும், தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரியான அரசியல் தேவைங்கிறத ஒரு சமூக ஆய்வாளராக, தமிழ் உணர்வாளராக, நடிகராக, இயக்குனராக பல்வேறு பரிணாமங்களை நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கீங்க. தொடர்ந்து உரையாடுவோம், களமாடுவோம். நன்றி.
நன்றி.